Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜாண்டியர் டிராக்டர் சக்திமான் ரோட்டோவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் மற்றும் ரோட்டோவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி ஜாண்டியெல்லாம் 5055 இ மாடல் வண்டிங்க. வண்டியுடைய HP 55 HP, model 2012 மாடலுங்க. ஓனர் 2 ஓனர், எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டி க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனும் வந்துருங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது. வண்டி கூடவே சக்திமானுடைய வாழை ஓட்டக்கூடிய ரொட்டவேட்டரும் கொடுத்துட்றாங்க. ஜாண்டியெல்லாம் 5055 இ மாடல் வண்டிங்க. 55 HP வண்டி, 2012 மாடல் வண்டிங்க. வண்டி ரொட்டவேட்டர் செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து 5,40,000 ரூபாய் கேட்குறாங்க. 5,40,000 ரூபாய் கேட்குறாங்க. இருக்குமிடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் டிஎன் பாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியெல்லாம் 5055 இ மாடல் வண்டி மற்றும் சக்திமானுடைய வாழை ஓட்டக்கூடிய ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.